ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு தான் recepie. ஆனால் அதை நான் செய்யலை, யார் செய்கிறாங்கன்னு பார்க்கலாம், வாங்க போகலாம். அந்த மீன் குழம்பு என் ஹஸ்பண்ட் தான் செஞ்சார். அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஆயில் ஊற்றிட்டு கருவேப்பிலை சோம்பு போட்டிருக்கிறாரு. நெக்ஸ்ட் அதில் என்ன போடுறாருன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் வந்து சீரகம் போடணுமா, அது எதுக்குன்னு கேட்டால் மீன் ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்காமா. மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சா அவர் தான் செய்வார். ஏன்னா அவங்க வைக்கிற மீன் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அவங்க தான் செய்வாங்க. எங்கள் ஹஸ்பண்டை வந்து கேமராவில் காமிக்க வேணாம், நீ குழம்பு நான் செய்கிறத மட்டும் காமின்னு சொல்லிட்டாங்க. அதனால் கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டார். நெக்ஸ்ட்டு அவர் செய்கிற மீன் குழம்ப பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலில் வர வீடியோ நோட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறணுமா. நான் கேட்டேன் ஆல்ரெடி, இது நீங்கள் கைக்கு வந்த எல்லாத்தையும் எடுத்து போட்டு இது என்னது பேச்சுலர் ஸ்டைல் குழம்பா அப்படின்னு கேட்டேன். நான் என்ன பண்ணுறேனோ அதை மட்டும் நீ எடுத்து போடு போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்ட்டு அமைதியாக அதை மட்டும் நான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். ஆல்ரெடி ஆனியன் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்காரு. தக்காளி எல்லாம், பச்சை மிளகா போட்டுக்கிட்டாரு, வெள்ளை பூண்டு அதில் போட்டுக்கிட்டாரு. அதை ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணணுமாமா. நெக்ஸ்ட்டு அது ரெண்டும் நல்லா ஆயில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிக்கணுமா மீன் குழம்புக்கு. அப்புறம் ஸ்லைஸ் பண்ண ஆனியன் வந்து அதுக்குள்ளே போட்டுடணுமாமா. போட்டுட்டு நெக்ஸ்ட்டு அதையும் வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆகணுமாமா. அதுலேயே ஆயில்லையே ஃப்ரை ஆனோடனே தக்காளி போட்டார், சொல்லாமல் கொள்ளாமல். சாரி, தக்காளி மட்டும்தான் போட்டிருக்கு, வேறு எதுவும் மிக்ஸ் பண்ணல. தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணணுமாமா, ஆயில் பிரிஞ்சு வர அளவுக்கு. அப்போ ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ நான் கேட்டேன், இந்த மீன் குழம்பு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லை, நான் வந்து வெளியே ஒர்க் பண்ணுற டைமில் எனக்கு கைக்கு என்ன கிடைக்கிதோ எடுத்து போட்டு சில டைமில் செஞ்சேன். ஆனால் இப்போல்லாம் எனக்கு அது நல்லா இருக்குது நான் செய்கிறது அப்படின்னு. இது என்ன மீன் குழம்புன்னு பார்த்தீங்கன்னா சங்கரா மீன். இப்போ என்ன போடுறாருன்னா சில்லி பவுடரும் நெக்ஸ்ட்டு வந்து மல்லித்தூளும் சேர்த்து போடுறாரு. அது அவருக்கு அளவு தெரிகிறனால அதிலே கொட்டுறாரு. நீங்கள் ஏன் மெஷர் பண்ணாமல் போடுறீங்கன்னு கேட்காதீங்க. அது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்போ வந்து அந்த இதுலேருந்து அந்த மசாலாலேருந்து ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். தெரியுதா உங்களுக்கே அதுலேருந்து ஆயில் பிரிஞ்சு வர்றது? நம்மளுக்கு அந்த இதுலேருந்து ஆயில் பிரிஞ்சு வந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்குமாம்மா. அப்படி இப்படியே எல்லாத்தையும் உடனே உடனே சேர்த்தோன்னா டேஸ்ட்டு கிடைக்காதம்மா. அந்த இது வதங்க வதங்க தான் நம்மளுக்கு வந்து குழம்பு டேஸ்ட் கொடுக்குமாம்மா.
நெக்ஸ்ட்டு புளியும் உப்பும் ஊற வச்சுட்டு அதை கரைச்சி வச்சுருக்காரு. அந்த புளி தண்ணியை வந்து குழம்புல சேர்த்துட்டாரு. அதிலே உப்பு போட்டார் ஆல்ரெடி குழம்புக்கு தேவையான அளவு. அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டார். அப்புறம் நான் கேட்டேன், இந்த இது இவ்வளோ தான் குழம்பு இருக்குது, இது சரியாக வருமா, புளி தான் ஊற்றிருக்கீங்க, வேறு எதுவுமே ஊற்றலையேன்னு கேட்டேன். அப்போ தான் சொன்னார், இந்த இது மட்டும் ஊற்றுனேன்னா வெறும் புளிப்பு தான் இருக்கும் குழம்புல, புளியை மட்டும் நீ சாப்பிட்டுக்கிறியான்னு கேட்டார். அந்த புளி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டாங்க அதுலேயே. அப்புறம் வந்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எங்கள் ஊர் சைடெலாம் நாங்கள் தேங்காய் ஊற்றி தான் வைப்போம். சில பேர் வந்து தேங்காய் ஊற்றாம வைப்பாங்க. உங்களுக்கு தேங்காய் தேவைன்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. நாங்கள் வந்து தேங்காய் மட்டும் அதில் ஒரு ரெண்டு தேவையான அளவு ஒரு ரெண்டு சின்ன சில்லு அரைச்சி வந்துட்டு அதில் சேர்த்துக்கிட்டோம். நல்லா அப்புறம் வந்து குழம்பு கொதிக்கணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் மீன் போடணும். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம மீன் போட்டோன்னா அது வந்து பீஸ் பீஸாக ஆயிரும். நெக்ஸ்ட் வந்துட்டு குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து நாங்கள் இன்றைக்கி சங்கரா மீன் தான் வாங்கியிருக்கோம். அந்த சங்கரா மீனை வந்து அதுக்குள்ளே வந்துட்டு நாங்கள் சேர்த்துட்டோம். சில பேர் வந்து நகர மீன் சொல்லுவாங்க, சில பேர் சங்கரான்னு சொல்லுவாங்க. நாங்கள் சங்கரா மீன் தான் சொல்லுவோம். மீனை வந்து அதில் நல்லா சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் மீன் எப்படி இருக்குன்னு பார்த்தா இப்படி தான் இருக்கும். இதுதான் நம்மளோட மீன் குழம்பு recepie. இந்த மீன் குழம்பு recepie உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என் ஹஸ்பண்ட் பிடிச்சிருந்த மீன் குழம்போட recepie எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல்.